காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
டேய், என் மொபைல் எதுக்கு எடுத்த?
சும்மாதான்டி.
மா மா.
என்னடி பிரச்சனை? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
மா பாருமா, இவன் மட்டும் என் மொபைல் எடுக்கறாமா, நான் எடுத்தா மட்டும் இவன் அடிக்காமா?
ஏடி, எப்ப பார்த்தாலும் என் பிள்ளைகிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பியாடி?
ஏடி, தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய டேய் நான் சொல்லுவாங்க, தம்பின்னு கூப்பிடுடி. அதுக்கு உன் பேரை நீ அக்கான்னு கூப்பிடணும் கிழவி. இங்க என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எம்மா வாய் வாய், இந்த வாய் மட்டும் இல்லைனா நாய் தூக்கிட்டு போயிருண்டி. பாட்டி அதெல்லாம் இருக்கட்டும், நீ அம்மாவை ரொம்ப மாமியார் கொடுமை பண்ணுவியாமே, அம்மா சொல்லுச்சு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லட்டி, உங்க அம்மா இல்லாததையும் பொல்லாததையுமா உன்கிட்ட சொல்லி வச்சிருக்கா.
யாரும் இங்க நடக்காததெல்லாம் சொல்லலத்தே.
கச்சேரி ஸ்டார்ட்.
கல்யாணம் முடிஞ்சு வந்தப்ப எப்ப பாரு என்ன திட்டிகிட்டே தானே இருப்பீங்க.
ஆமாட்டி, நீ அந்த மாதிரி பண்ண.
பாட்டி நிறுத்துங்க பாட்டி. எம்மா உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு அவ போயிட்டா பாருங்க.
என்னமோ போங்க.
என்ன அபி அதிசயமா வெளியில இருக்கீங்க?
ஆ, உள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதான் வெளியில காத்து வாங்க நின்னுட்டு இருக்கேன்.
ஓ சரிங்க, வாங்குங்க வாங்குங்க.
ஹலோ, எப்படினாலும் உங்க பாப்பாவை விட்டு கூட்டிட்டு வர சொல்லுவீங்கல்ல, அதான் நானே வந்துட்டேன். சொல்லுங்க, என்ன கேள்வி இன்னைக்கு?
அச்சோச்சோ, இன்னைக்கு எதுவும் கொஸ்டின் இல்லையே.
சரி வா பாப்பா, நம்ம உள்ள போலாம்.
அபி ஒரு நிமிஷம், நம்ம வெளியில எங்கேயாவது மீட் பண்ணுவோமா?
எதுக்கு?
சும்மாதான்.
நான் வரல.
சரி ஓகே.
என்ன டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டான், எதுக்கு நம்மளை கூப்பிட்டான்? சரி, எதுக்காகவும் கூப்பிட்டு போறான், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். என்னங்க, இன்னைக்கு உங்க தம்பி வீட்ல இருந்து வராங்கன்னு சொன்னீங்கல்ல?
ம் ஆமாம் மகா.
சரி, ஒரு நிமிஷம் உங்க போனை கொடுங்களேன், உங்க தம்பிக்கு ஃபோன் போடணும்.
எதுக்குமா? இப்பதான் போட்டேன், அவங்க வந்துகிட்டு இருக்காங்களாம்.
இருக்கட்டுங்க, ஃபோன் போட்டு கொடுங்கங்க.
சரி இந்தா.
ஹலோ குழந்தனாரே, நான் தான். நீங்களாட்டு வர்ற வழியில ரோட்டு மேல ஏபி ஹோட்டல் இருக்குன்னு சாப்பிட்டு கீப்பிட்டு வந்துடாதீங்க.
ஏம்மா நீ காய்ச்சி வச்சது வேஸ்டா போயிருமோ?
நீங்க வேற சும்மா இருங்கங்க. ஆ, அது ஒண்ணும் இல்ல குழந்தனாரே, உங்க அண்ணன் தான் சும்மா சும்மா குறுக்கு குறுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரி, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். நீங்களாட்டி ஏபி ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடாதீங்க, அங்க சாப்பாடு நல்லாவே இருக்காது. ரெண்டு கடை தள்ளி முத்து ஹோட்டல் ஒன்று இருக்கும், அங்க பரோட்டா சூப்பரா இருக்கும். ஆ சரி சரி, சாப்பிட்டு வந்துருங்க. பார்சலா? ஆ சரி, ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்துருங்க. சரிங்க, நான் போய் வேலையை பார்க்கேன்.
இன்னும் இவ என்ன வேலையை பார்க்க போறா? வீடை கூட்டி தொடச்சி விட்டுட்டேன், சாப்பாடும் வாங்கிட்டு வர சொல்லிட்டா. என்ன நீலவேணி அக்கா, எங்க கிளம்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை மீரா, கல்யாணம் முடிஞ்சு வந்ததுலேருந்து நம்ம பத்மாவை பார்க்க போகல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு இருக்கோம்.
ஓ சரிங்கக்கா, அப்ப நானும் வரேன்க்கா.
அப்போ நானும் வருவேன்.
நாலு முடி, நாங்க எங்க போறோம்னு தெரியுமா?
தெரியாது மீரா, ஆனால் எங்கே போனாலும் நானும் வருவேன். சரி வாமா போவோம்.
ஏக்கா உள்ள வாங்கக்கா, உள்ள வாங்க ஆண்டி, உட்காருங்கக்கா.
என்ன புது பொண்ணே, ஆளே வெளியில தெரிய மாட்டேங்குது. நிலன் நல்லா கவனிக்கிறான் போல.
போங்கக்கா. வாங்கம்மா வாங்க, இப்பதான் வந்தீங்களோ? ம் ஆமாக்கா. சரி இருங்க, டீ எடுத்துட்டு வரேன். ஆ அப்படியே ஸ்நாக்ஸும் ஏதாவது எடுத்துட்டு வாங்கக்கா.
நாலு முடி.
இருக்கட்டும்க்கா. ஆமா, வீட்ல எல்லாரும் குடிச்சிட்டு தான் வரோம். என்ன பத்மா வீட்லயே இருக்க, வேலையை முடிச்சிட்டேனா வெளியில எல்லார் வீட்டுக்கும் வாமா, நல்லா பொழுது போகும். ம் சரிங்க ஆண்டி. மீரா, மீரா.
என்னக்கா?
ஒன்னு கவனிச்சியா? நம்ம எல்லாரையும் அக்கா அக்கான்னு கூப்பிடுது, ஆனா நீலவேணி அக்காவை மட்டும் ஆண்டின்னு கூப்பிடுது பாத்தியா?
அந்த அக்காவுக்கு வயசு ஜாஸ்தி இல்லக்கா, அதனால ஆண்டின்னு கூப்பிடுமா இருக்கும்.
ஆ ஆமா மீரா, நம்மளாம் என்றும் இளமை. என்ன மீரா?
நாலு முடி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, முதுமை ஆகிற வயசுல இளமையா.
என்ன மச்சி திடீர்னு காத்து இந்த பக்கமா அடிக்குது?
அதானடா ஒண்ணுமே புரியலையே.
கலாய்க்காதேங்கடா.
சரி சொல்லு மச்சி, ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியோ?
ஆமாடா, கொஞ்சம் வேலை.
அப்படியா? ஏண்டா கல்யாணம் முடிஞ்ச மாப்பிள்ளையே வெளியில தான் சுத்திக்கிட்டு இருக்கான், உனக்கு என்ன?
வண்டி டெய்லியும் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வரதா கேள்விப்பட்டோம்.
இல்ல மச்சி, என் அக்கா மக டான்ஸ் கிளாஸ் சேர்ந்திருக்கா போல, அதான் கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வருவேன்.
ஆஹா, சரியில்லடே, சரியில்லை.
சரி சொல்லு மச்சி, எதுக்கு வர சொன்ன?
மச்சி, ட்ரிப்பு போய் ரொம்ப நாள் ஆச்சுல, இப்போ ஒரு டூர் மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி போமா?
ஆமா மச்சி, ஸ்கூல் படிக்கையில போனது. எனக்கு ஓகே தான் மச்சி.
நான்லாம் வரலடே, இனி ஃபேமிலி ஆயிடுச்சு, பேச்சுலரா எங்கிட்டு போவ?
சரி ஃபேமிலியா போவோம்டா, அதுவும் நல்லா தானே இருக்கும்.
டேய், ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வீட்டில் கேட்டு சொல்கிறேன்.
ஹாய்க்கா. ஹே மாமா, என்னம்மா வீட்ல எல்லாம் செட் ஆகிடுச்சா? ம் ஆகிடுச்சு அண்ணி. என்ன? இல்ல ஆகிடுச்சுக்கா. ம் சரிம்மா. எங்கக்கா ரெடியா இருக்கீங்க? ஒரு டெலிவரி இருக்குமா, அதான் கிளம்பிட்டேன். ஓ சரிங்கக்கா, ஒரு நிமிஷம் இது, இந்த வரேன். அன்னைக்கு டெலிவரி இருக்கான். அடப்பாவி, அதுக்குள்ள கிளம்பிட்டியா? இப்போ டெலிவரிக்கு போகணுமோக்கா? நான் வந்து தொந்தரவு பண்ணிட்டேனோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு கிளம்ப. வீட்ல இருந்து அம்மா அப்பாலாம் பார்க்க வருவாங்களாமா? ம் வருவாங்கக்கா. சரி பொழுது போலேன்னா இந்த சைடு வா. அபி ஃப்ரெண்டு தானே நீ? அபி அடிக்கடி இங்கே வருவாமா? ம் சொல்லுவாக்கா. சரிக்கா, நானும் வரேன். ம் சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.